சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கர்ப்பிணி கோலத்துல இருக்கக்கூடிய சீதையை பற்றி தான் பார்க்க போறோம். ராமாயண காவியத்தோட கிளை கதைகள் பல இடங்கள்ல நடந்திருந்தாலும் அன்னை சீதை தன்னோட பிள்ளைகளான லவ குசர்களோட வாழ்ந்த புண்ணிய பூமி நம்ம சென்னையில இருக்கிறது நம்மள பல பேருக்கும் தெரியாது. அதுதான் கோயம்பேடுல இருக்கக்கூடிய வைகுண்டவாச பெருமாள் திருக்கோவில். இந்த கோவிலோட சிலிர்க்க வைக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி விரிவா பார்க்கலாம். கோயம்பேடு பெயரோட பின்னால இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான வரலாறு என்னன்னா, ராமபிரான் அஸ்வமேத யாகம் நடத்தினப்போ அதோட குதிரைய வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துல வளர்ந்த லவனும் குசனும் பிடித்து கட்டினாங்க. கோ அப்படின்னா அரசன், அதாவது ராமர்னு பொருள். அயம் அப்படின்னா இரும்பு, பேடுனா வேலி, அதாவது அரசனோட குதிரைய இரும்பு வேலி அமைச்சு கட்டி வச்ச இடம் அப்படின்றதுதான் நாளடைவுல மருவி கோயம்பேடு அப்படின்னு ஆயிடுச்சு. எங்குமே காணாத ராமரோட அபூர்வ கோலம். பொதுவா எந்த கோவிலுக்கு போனாலும் ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்திலேயோ இல்லைன்னா வில் ஏந்திய வீர கோலத்திலேயோ தான் காட்சி கொடுப்பாரு. ஆனா இங்க சீதையை தேடி வந்தப்போ இருந்த அதே மர உரி தரித்த, அதாவது வனவாசி கோலத்துல ரொம்ப எளிமையா காட்சி கொடுக்காரு. ராமரோட இந்த தோற்றத்தை பார்க்கிறது ரொம்பவே அரிது. அன்னை சீதையோட தாய்மை கோலம் இந்த தலத்துல மற்றொரு ரொம்ப சிறப்பு. இங்க அன்னை சீதை கர்ப்பிணி கோலத்துல அருள் கொடுக்கறாங்க. வால்மீகி முனிவரோட ஆசிரமத்துல சீதை தங்கியிருந்த காலத்தை இது நினைவுபடுத்துது. தாய்மைக்காக இயங்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு ரொம்ப சிறந்த பிரார்த்தனை தலமாவும் இருக்கு. ஏன் இங்க லட்சுமணனும் அனுமனும் இல்ல? இந்த சந்தேகம் எழும் உங்களுக்கு. ராமர் சன்னதி அப்படின்னாலே அங்க லக்ஷ்மணனும் அனுமனும் இருக்கிறது வழக்கம்தான். ஆனா இங்க லவ குசர்களோட ராமர் போர் புரிந்தப்போ லக்ஷ்மணனும் அனுமனும் எதிரெதிர் துருவங்களா நின்ற தலம் தான் இது. அதனால மூலவரோட சன்னதியில ராமரும் சீதையும் மட்டுமே தனித்து எழுந்தருளி இருக்கிறாங்க. அனுமனுக்கு தனியா தீர்த்த கரையில சன்னதி இருக்கு. இந்த கோவிலோட விசேஷ வழிபாடுகளும் பலன்களும் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அறிவான மற்றும் வீரமான ஆண் குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய தம்பதிகள் இங்க வந்து சீதா பிராட்டி கிட்ட மனமுருகி வேண்டிக்கிறாங்க. திருமண தடை நீங்கிறதுக்காக பார்வதி சுயம்வர விருட்சம், அதாவது வில்வம் மற்றும் வேம்பு இணைந்த மரம் இங்க இருக்கு. திருமண தோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் செவ்வாய்க்கிழமையில இந்த மரத்துக்கு தாலி கட்டி வேண்டுனா விரைவில் திருமணம் கை கூடும் அப்படின்றது நம்பிக்கை. மூன்றாவதா பித்ரு தோஷ நிவர்த்தி தலம் தான் இது. லவ குசர்களால உருவாக்கப்பட்ட தீர்த்தத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறது காசிக்கு நிகரான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலோட மூலவர் வைகுண்டவாச பெருமாள் பக்த வச்சலர், தாயார் கனகவல்லி தாயார். பழமை வாய்ந்த கோவில் இது. அருணகிரிநாதரால கோசை நகர் அப்படின்னு திருப்புகழ்ல போற்றப்பட்ட தலம் தான் இது. தரிசன நேரம் காலை ஐந்து முப்பது மணில இருந்து பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணில இருந்து எட்டு முப்பது மணி வரைக்கும் கோவில் நடை திறந்திருக்கும். சென்னையில இருக்கிறவங்க தவற விடக்கூடாத தலம் தான் இது. முடிஞ்சா அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பயனுள்ள நிறைய தகவல்களுக்கும் உங்களோட இஷ்ட தெய்வங்கள் பற்றி ஆன்மீக தேடல்களுக்கும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.
ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியா நோட்டிபிகேஷனா உங்ககிட்ட வரும்.